வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எவனோ என் அகம் தொட்டுவிட்டான், அத்தியாயம் முப்பத்தி நான்கு. Get in. காரில் அமர்ந்தபடியே முன்பக்க கார் கதவை சுமித்ராவிற்காக திறந்துவிட்டான் கௌதம். யாராவது பார்த்து விடுவார்களோ என்று சுற்றும் முற்றும் பார்த்தபடி அவசரமாக ஏறி அமர்ந்தாள் சுமித்ரா. அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க, மெதுவா ஏறு, தன்னருகில் அமர்ந்தவளை பார்த்து கூறினான் கௌதம். உங்களுக்கென்ன, வீட்டுக்கு வாடின்னு ஈஸியாக சொல்லிட்டீங்க. எங்கள் அம்மா அப்பாவை சமாளித்து வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுச்சு, கார் கதவை சாத்தியபடி கூறினாள் அவள். காரை வளைத்து சாலையில் திருப்பியவன், காதல்னு வந்துட்டா சில பல திருட்டுத்தனங்கள் பண்ணித்தான் ஆகணும் என்றான். அது சரி, ஃப்ரெண்ட் வீட்டில் ஃபங்க்ஷன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன், மதியத்துக்குள்ளே கிளம்பிடணும். ம் ம் அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இருவரும் பேசிக்கொண்டே வர கார் அந்த அப்பார்ட்மெண்ட் வாசலில் சென்று நின்றது. காரை பார்க் செய்துவிட்டு இருவரும் இறங்கி மூன்றாவது மாடியில் இருந்த கௌதமின் ஃப்ளாட்டை நோக்கி சென்றனர். லிஃப்டிலிருந்து வெளியேறியவுடன் இரண்டு வீடு தள்ளி கௌதமின் வீடு இருந்தது. வாசலில் நின்று காலிங் பெல்லை அழுத்தியவன் சுமித்ராவிடம் திரும்பி, இந்த ஏழையின் அரண்மனைக்குள் என் மகாராணியை வரவேற்கிறேன், இடைவரை குனிந்து குறும்பாக வரவேற்றான். அதற்குள் கதவு திறக்கப்பட, வாங்க வாங்க அண்ணி, welcome to our home, ஆர்ப்பாட்டமாய் வரவேற்றாள் கௌதமின் தங்கை திவ்யா. சுமி, இவதான் என் தங்கச்சி திவ்யா என்று அவளுக்கு அறிமுகப்படுத்தியவன் திவ்யாவிடம் திரும்பி, எப்படி நம்ம செலெக்ஷன்? சட்டைக்காலரை தூக்கிவிட்டபடி கேட்க, இப்போ தானா வாழ்க்கையில் உருப்படுற மாதிரி ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்க, நீட்டி முழக்கி கேலியாக திவ்யா கூற, ஹே வாலு, செல்லமாக கடிந்து கொண்டபடி அவளின் காதை பிடித்து திருகினான் கௌதம். அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் இப்படியே வெளியிலேயே நிற்க வச்சு பேசி என்னை திருப்பி அனுப்பிடலாம்ங்கிற ஐடியாவில் இருக்கீங்களா? சிரித்தபடி சுமித்ரா வினவ, ஐயோ அண்ணி உள்ளே வாங்க, இன்னைக்கு என் கையால் உங்களை சாப்பிட வைக்காம திருப்பி அனுப்புறதா இல்லை, கலகலப்பாக பேசியபடி சுமித்ராவின் கையை பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றாள் திவ்யா. உட்காருங்க அண்ணி என்று சோபாவை கை காட்டியவள், வீட்டுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்க, ஸோ ஃபஸ்ட்டு ஸ்வீட் தான் சாப்பிடணும் என்றபடி சமையலறைக்குள் சென்றவள் ஒரு கிண்ணத்தில் குலோப் ஜாமுனை போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள். அடி பாவி தங்கச்சி, உன் அண்ணி வந்த உடனேயே உன் அண்ணனை கண்டுக்காம விட்டுட்டியே, எனக்கு எங்க குலோப் ஜாமுன் என்றபடி சுமித்ராவின் அருகில் அமரப்போனவனை கைப்பிடித்து தள்ளி நிறுத்திய திவ்யா, நீ அங்கே போய் உட்காரு என்று எதிரில் போடப்பட்டிருந்த சோபாவை காட்டினாள். நானும் அண்ணியும் நிறைய பேச வேண்டியிருக்கு, ஸோ don't disturb us என்றபடி க சுமித்ராவிடம் சென்று அமர்ந்து கொண்டாள். அதன் பிறகு கௌதம் என்ற ஒருவன் அங்கு இருப்பதையே மறந்தபடி சுமித்ராவும் திவ்யாவும் குடும்ப கதை, ஊர்க்கதை, உலகக்கதை என அனைத்து கதைகளையும் பேச ஆரம்பித்துவிட புசு புசுவென்ற கோபத்துடன் இருவரையும் மாறி மாறி முறைத்தபடி அமர்ந்திருந்தான் கௌதம். வேண்டுமென்ற அளவிற்கு அவனை கடுப்பேற்றிய திவ்யா எழுந்து கொண்டு, சரிங்க அண்ணி, நான் போய் சமையல் வேலையை பார்க்கிறேன். இதுக்கு மேலேயும் நான் இங்கே இருந்தேன்னா உங்க ஆளு என்னை முறைச்சு முறைச்சே சாம்பலாக்கிடுவாரு என்றவள் கௌதமிடம் திரும்பி, நான் சமையல் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீ அண்ணி கூட பேசிக்கலாம், அது வரைக்கும் தான் உனக்கு டைம் என்றாள். அடிங்க என்றபடி கௌதம் அவளை அடிக்க கையை ஓங்க கலகலவென்று சிரித்தபடி அவனிடமிருந்து தப்பி ஓடிவிட்டாள் அவனுடைய செல்ல தங்கை. சரியான வாலு, அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட். நீங்க பேசவே மாட்டீங்க, பட் உங்க தங்கச்சி பேச ஆரம்பிச்சா வாயை மூடுறதில்ல. அவள் சென்ற வழியே பார்த்தபடி கூறிய சுமித்ராவின் முகத்தில் அவ்வளவு கனிவு தெரிந்தது. உண்மைதான் ஹனி, அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நான் மீண்டு வந்ததுக்கு முழு காரணம் இவள்தான். நம்முடைய உறவு இவ மட்டும்தான் ஹனி. இவளுக்கு ஒரு அம்மாவா நீ இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் பாசத்துடன் கூறினான் கௌதம். கண்டிப்பா, இதை நீங்க சொல்ல வேண்டியதே இல்லை. ம் சரி வா, வீட்டை சுத்தி காண்பிக்கிறேன் என்று அவன் அழைக்க, இல்ல திவி தனியா சமையல் செய்யறா, நான் போய் ஹெல்ப் பண்றேன் என்றபடி அவள் நகர, ஹே அவளே நமக்கு கொஞ்ச நேரம்தான் டைம் கொடுத்திருக்கா, நீ நம்ம பெட்ரூமை பார்க்க வேண்டாமா, கம் கம் என்றபடி அவளை இழுத்துச் சென்றான். பெரிய ஹால், இரண்டு பெட்ரூம், சாமி அறை, கிச்சன், பால்கனி என்று வீடு அளவாக அழகாக இருந்தது. அவனது படுக்கையறைக்கு முன்னால் அவளை அழைத்துச் சென்றவன், இதுதான் நம்முடைய அந்தப்புரம், நமக்கே நமக்கான இடம், உள்ளே வந்து பாரு என்றபடி அவளை இழுக்க, அவளோ ம்ஹும், நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் உரிமையோடு தான் நம்ம பெட்ரூம்க்கு வருவேன் என்றவள் அந்த ஹாலில் இருந்த பால்கனியில் சென்று நின்று கொண்டாள். அவள் பின்னோடு வந்தவன், வீடு பிடிச்சிருக்கா மென்குரலில் வினவ, ம் ரொம்ப அழகா இருக்கு என்றவள் அங்கிருந்த கூடை ஊஞ்சலை பார்த்துவிட்டு, ஹை ஊஞ்சல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆசையோடு சென்று அதில் அமர்ந்து கொண்டாள். குழந்தையைப் போல் குதூகலித்தபடி அந்த ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருந்தவள், நம்ம பெட்ரூம்லேயும் இதே மாதிரி ஒரு ஊஞ்சல் வாங்கி போடுங்க அங்கிருந்த கம்பியில் சாய்ந்து நின்றபடி அவளை ரசித்து கொண்டிருந்தவனை பார்த்து கூற, அவனோ ம்ஹும் மாட்டேன் என்றான் குறும்பு சிரிப்புடன். ஊஞ்சலிலிருந்து எழுந்து அவனருகில் நெருங்கி வந்தவள், ப்ளீஸ் மாமா எனக்காக பண்ண மாட்டீங்களா மயக்கும் புன்னகையுடன் கேட்க, என்னது மாமாவா? அவன் குரல் கிறங்கி போய் வந்தது. ம் மாமாதான், என் செல்ல மாமா நீங்க வெட்கத்துடன் கூறியவள் அவனுடைய முன்னுச்சி முடியை கலைத்து விட்டாள். ஏய் நீ இப்படி என்னை மாமான்னு கூப்பிடும்போது கண்டபடி மூடேறுதுடி போதையான குரலில் கூறியவன் அவளை அணைக்க வர அவன் சட்டைக்காலரை பற்றி இழுத்து சட்டென அவன் கன்னத்தில் ஒரு முத்தம் வைத்தவள் மின்னல் வேகத்தில் தள்ளி நின்றபடி எனக்கும் தான் மாமா என்று சிரித்தபடியே ஓடிவிட்டாள். ஹே நில்லுடி! அவள் முத்தத்திலிருந்து தன்னை சுதாரித்து கொண்டு அவளை பிடிப்பதற்குள் அவள் ஓடிவிட்டாள். சமர்த்து பெண்ணாக திவ்யா அருகில் சென்று நின்று கொண்டாள். நீங்க போங்க அண்ணி, நான் பார்த்துக்கிறேன். உதவிக்கு வந்த சுமித்ராவை திவ்யா தடுக்க, இல்ல திவி, எவ்வளவு வேலையை நீ தனியா செய்வ, நானும் ஹெல்ப் பண்றேன் என்றபடி காய்கறிகளை நறுக்க ஆரம்பித்தாள். அவள் பின்னாலேயே சமையலறைக்குள் வந்த கௌதம் அவள் வேலை செய்வதை பார்த்தபடி அங்கிருந்த சமையல் மேடையில் ஏறி அமர்ந்தான்.
என்னண்ணா அண்ணி பின்னாடியே ஓடி வந்துட்ட? திவ்யா கேலி செய்ய, உங்க அண்ணிதான் என்னை ஏமாத்திட்டு ஓடி வந்துட்டா தன் கன்னத்தை தடவியபடியே அவன் கூற, சுமித்ராவோ முகம் சிவக்க தலை குனிந்து கொண்டாள். இருவரையும் பார்த்த திவ்யா மெல்லிய சிரிப்புடன் அவர்களை கவனிக்காதது போல் சமையல் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். ஒரு கேரட்டை எடுத்து அவளை பார்த்தபடியே கடித்தவன், வெளியே வாடி என்று வாயசைக்க, போடா மாமா என்று பழிப்பு காட்டினாள் அவள். அவளது சுழித்த உதடுகளிலேயே தன் பார்வையை நிலைக்க விட்டவன், என்னை உசுப்பேத்தி விளையாடுறையாடி என்று அடிக்குரலில் முணுமுணுக்க, அப்படித்தான் வச்சுக்கோங்களேன் மாமா கண்ணை உருட்டினாள் அவள். கேலியாக உதட்டை வளைத்து சிரித்தபடி அவளையே பார்த்தவன், அழகே அழகே உன் இதழ்கள் நான் உண்ணும் உணவே என்று பாடியபடியே கையிலிருந்த கேரட்டை கடிக்க அவனுடைய செய்கையில் குப்பென்று முகம் சிவக்க அவசர அவசரமாக திரும்பி அவள் திவ்யாவை பார்க்க அவளோ கண்ணும் கருத்துமாய் வேலை செய்து கொண்டிருந்தாள். நிம்மதி பெருமூச்சுடன் திரும்பி அவள் கௌதமை முறைக்க அவனோ ஒற்றை கண்ணை சிமிட்டி உதடு குவித்து ஒரு முத்தத்தை காற்றில் அனுப்ப அவள் வெலவெலத்து போனாள். மீண்டும் பதட்டமாக திரும்பி திவ்யாவை பார்க்க அவள் அடுப்படியில் கவனமாக எதையோ கிளறி கொண்டிருந்தாள். ஷப்பா, நல்ல வேளை திவ்யா கவனிக்கல, இவரை பார்த்தாதானே வம்பு. சுமி, நீ பாட்டுக்கு காயை கட் பண்ணு தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு மும்முரமாக காய்கறியை நறுக்க ஆரம்பித்தாள். அவனா சும்மா விடுபவன்? கேரட்டை எடுக்கும் சாக்கில் அவள் இடுப்பில் நறுக்கென்று கிள்ளி வைக்க ஆ என்று அலறியபடி துள்ளி குதித்தாள் சுமித்ரா. என்னாச்சு அண்ணி? திவ்யா பதட்டமாக கேட்க, ஹ ஒண்ணுமில்ல திவி, எறும்பு கடிச்சிருச்சு, நீ சமையலை கவனி ஒருவாறாக சமாளித்தபடி கௌதமை பார்த்து முறைக்க அவனோ ஒன்றும் அறியாதவனைப் போல் முகத்தை வைத்துக்கொண்டு, கண்ணே உன் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்துடுச்சா என்று பாடி வைக்க அவள் அவசரமாக திரும்பிக் கொண்டாள். அதன் பிறகும் அவன் அமைதியாக இருக்கவில்லை. அவளை சீண்டிக்கொண்டே அமர்ந்திருந்தான். அவனுடைய குறும்பையும் சமாளித்தபடி திவ்யாவிற்கு தெரியாமல் மறைத்தபடி அவள் போராடி கொண்டிருக்க ஒரு வழியாக திவ்யா சமையலை முடித்திருந்தாள். அனைவரும் ஆளுக்கொன்றாக உணவு பாத்திரங்களை கொண்டு சென்று டைனிங் டேபிளில் வைத்தனர். அண்ணா, அண்ணி, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட உட்காருங்க, நான் பரிமாறுகிறேன் என்றவளை தடுத்த சுமித்ரா, நீயும் உட்கார் திவி, மூணு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம் என்றபடி அவளையும் அமர வைத்தாள். மூவரும் சிரித்து பேசியபடி சாப்பிட்டு கொண்டிருக்க கௌதம் அங்கேயும் தன் குறும்பை ஆரம்பித்தான். சுமித்ராவும் திவ்யாவும் அருகருகில் அமர்ந்திருக்க அவர்களுக்கு எதிரில் அமர்ந்திருந்த கௌதம் தன் கால்களை எட்டி சுமித்ராவின் பாதங்களை வருட சாப்பிட்டு கொண்டிருந்தவளுக்கு புரை ஏறியது. பார்த்து மெதுவா சாப்பிடுங்க நீ. திவ்யா தண்ணீர் டம்ளரை அவளிடம் நீட்ட அதை வாங்கி குடித்தவள் கௌதமை முறைத்து கொண்டே தன் கால்களை நகர்த்தி வைத்து கொண்டாள். விடுவேனா என்பது போல் அவன் மீண்டும் தன் கை கால்களை எட்டி அவள் பாத விரல்களை வருடினான். இம்முறை அவள் விலக முடியாதபடி அழுத்தமாக பற்றி கொண்டான். திவ்யா அருகில் இருப்பதால் எதுவும் சொல்ல வழியின்றி திரு திருவென முழித்தபடி அமைதியாக சாப்பிட ஆரம்பித்தாள் சுமித்ரா.
ப்ளீஸ் விடுங்க கண்களால் அவள் கெஞ்ச, முடியாது சட்டமாக மறுத்தான் அவன். அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவள் சாப்பிட்டு முடிக்கும் வரை அவளுடைய கால்கள் அவனுடைய கால்களுக்குள் சிறைப்பட்டு கிடந்தது. அவன் சாப்பிட்டு முடித்த பிறகுதான் அவள் கால்களை விடுவித்தான் அந்த கள்வன். வாஷ்பேசினில் கை கழுவி கொண்டிருக்கும் போது அவள் பின்னால் வந்து நின்றவன் அவன் கைகளோடு தன் கைகளையும் சேர்த்து இருவரின் கைகளையும் ஒன்றாகவே கழுவினான். கை கழுவி முடித்ததும் அவளது துப்பட்டாவில் தன் கையை துடைத்து கொண்டவன் வாயை துடைக்க எடுத்துச் சென்று ஹா என்று வாசம் பிடித்தபடி, ஹனி உன்னுடைய இந்த வாசம்தான் என்னை மயக்கும்னு பார்த்தா உன் துப்பட்டாவுடைய வாசமும் என்னை மயக்குது என்றான் கிறக்க குரலில். மயக்கும் மயக்கும், முதல்ல விடுங்க. அவன் பிடியிலிருந்து தன் துப்பட்டாவை உருடி உருவியபடி ஓடிவிட்டாள். அதன் பிறகு திவ்யாவும் சுமித்ராவும் சேர்ந்து சமையலறையை ஒதுக்கி வைத்துவிட்டு வர மூவரும் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். நேரமாகவும் நான் கிளம்புறேன், டைமாச்சு என்றபடி சுமித்ரா எழ, இருங்க அண்ணி, மூணு மணிதானே ஆகுது, சாயந்தரமா கிளம்பலாம் திவ்யா கூறினாள். இல்ல திவி, மூணு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன், இன்னொரு நாளைக்கு வர்றேன் கூறியபடியே கௌதமை பார்த்தாள். அவனோ அசையாமல் காலை தூக்கி டீப்பாயின் மேல் வைத்தபடி வசதியாக அமர்ந்து கொண்டான். நான் கிளம்புறேன், என்னை கொண்டு போய் விடுங்க அவள் மெதுவாக கூற, ஐந்து மணிக்குத்தான் என் வண்டி கிளம்பும் கூறியவன் தீவிரமாக மொபைலை பார்வையிட்டு கொண்டிருந்தான். ப்ளீஸ் நான் கிளம்பணும், இவ்வளவு நேரம் இருந்ததே பெருசு கையை பிசைந்தபடி அவள் கூற, திவ்யாவும் அவள் நிலையை உணர்ந்து போயிட்டு இன்னொரு நாள் வரட்டும் அண்ணா, அவங்க வீட்டை பற்றியும் யோசிச்சு பார்க்கணும்ல என்று மெதுவாக கூறினாள். இருவரையும் பார்த்தவன், எப்படியோ லேடிஸ் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, நான் சொன்னா கேட்கவா போறீங்க என்றபடி கார் சாவியை எடுத்துக்கொண்டு வெளியேறினான். அவனுடைய கோபத்தை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. இருந்தும் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் இருந்தாள் சுமித்ரா. திவ்யாவிடம் விடை பெற்று கொண்டு வெளியே வந்து காரில் ஏறி அமர்ந்தாள். அவன் அமைதியாக காரை ஓட்டி கொண்டிருந்தான். இப்ப எதுக்கு இவ்வளோ கோபப்படுறீங்க, என் நிலைமையையும் புரிஞ்சுக்கோங்க. எதுடி உன் நிலைமை? லவ் பண்றோம்னு தான் பேரு, ஆனால் எவ்வளவு டைம் வெளியே போயிருப்போம், நீயே சொல்லு. வெளியே போய் சுத்துனாதான் லவ் பண்றோம்னு அர்த்தமா? இல்லைதான், ஆனால் அந்த சின்ன சின்ன சந்தோஷங்களையும் நாம் இழந்துகிட்டு இருக்கோம், உனக்கு தெரியுதா இல்லையா? அவன் கத்த அவள் அமைதியாகிவிட்டாள். அவன் கூறுவதும் உண்மைதானே. காதல் சொன்ன பிறகு இருவரும் சேர்ந்து வெளியே சென்றதில்லை. என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லுங்க, என் அம்மா அப்பாவுக்கு தெரியாம நான் எப்படி வெளியே வர முடியும்? அவள் அவனிடமே நியாயம் கேட்க, நான் உங்க அப்பா கிட்ட வந்து பொண்ணு கேட்கிறேன்டி என்றான் அவன் அமைதியாக. மேலும், அதுதான் சரி, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நீ யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை, நான் கூடிய சீக்கிரமே உங்க வீட்டுக்கு வர்றேன் அவன் உறுதியாக கூற அவள் சற்று அதிர்ச்சி அடைந்தாள். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், நானே அவங்க கிட்ட நம்ம விஷயத்தை பத்தி சொல்லி புரிய வைக்கிறேன் அவனிடம் கூறிவிட்டாலே தவிர அவளுக்கும் இந்த விஷயத்தை வீட்டில் சொல்வதற்கு பயமாகத்தான் இருந்தது. இன்னும் எவ்வளவு நாள் என்றான் அவன் பட்டென்று.
திவ்யா இருக்கால்ல, அவளுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு நம்மை பற்றி யோசிக்கலாம். தங்கையின் பெயரை கேட்டதும் அவன் சற்று அமைதியானான். அவகிட்ட நான் இதை பற்றி பேசிட்டேன். அவ மேலே படிக்கணும்னு சொல்கிறா. எதுவாக இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் மாமா, ப்ளீஸ். என் குடும்பத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் ப்ளீஸ் என்ற கெஞ்ச அவளுடைய மாமா என்ற அழைப்பில் அவன் சற்று இளகினான். ஹம், நீ மாமான்னு கூப்பிட்டதுக்கு அப்புறமும் என்னால் கோபத்தை இழுத்து பிடிச்சிருக்க முடியுமா என்று கண் சிமிட்ட அங்கு கோபநிலை மாறி காதல் அலை அடிக்கத் தொடங்கியது. வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எவனோ என் அகம் தொட்டு விட்டான், அத்தியாயம் முப்பத்தி நான்கு. ஆற்றில் வளைந்து நெளிந்து ஓடும் நீரோட்டம் போல் நாட்கள் அதன் போக்கில் மிக அழகாக ஓடிக்கொண்டிருந்தது. நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக கௌதம் சுமித்ராவின் காதல் வளர்ந்து கொண்டிருந்தது. மறுபுறம் ஆதித்யன் ஒவ்வொரு நொடியும் நித்திலாவின் மேல் தன் காதலை கொட்டி கொண்டிருக்க அவனுடைய காதலில் அவள் மூச்சடைத்து போனாள். அவனுடைய ஒவ்வொரு அசைவையும் ரசித்து தனக்குள் பத்திரப்படுத்தி கொண்டாள். ஒவ்வொரு நொடியும் அவன் மேல் பொங்கி பெருகும் காதலை வெகு சிரமப்பட்டு தனக்குள் மூடி மூடி வைத்து கொண்டிருந்தாள். அந்த மூடி வைக்கப்பட்ட காதல் தன்னுடைய அனைத்து தடைகளையும் உடைத்தெறிந்துவிட்டு உயிர் பெறும் நாளும் வந்தது. இல்லை, நான் வர முடியாது, வழக்கம் போல் நித்திலா மறுத்து கொண்டிருக்க, நீ வந்துதான் ஆகணும், வழக்கம் போல் பிடிவாதம் பிடித்து கொண்டிருந்தான் ஆதித்யன். என்ன விஷயம் என்றால், ஊட்டியில் ஒரு எஸ்டேட் விலைக்கு வந்திருக்கிறது. அதை வாங்குவதற்காக ஆதித்யன் அங்கு செல்ல வேண்டியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஊட்டியில் ஒரு ஹோட்டல் கட்ட வேண்டும் என்று ஒரு நிறுவனம் இவர்களை அணுக அது சம்பந்தமான வேலைகளை பார்ப்பதற்கும் அவன் அங்கு செல்ல வேண்டிய நிலைமை. நம் ஹீரோதான் நம் நாயகியை பிரிந்து இருக்க மாட்டானே. வார விடுமுறையான இரண்டு நாட்களை அவளை பிரிவதற்கே மூக்கால் அழுபவன். இதில் ஐந்து நாட்கள் பிரிந்திருக்க வேண்டுமென்றால் அதனால்தான் அவளும் உடன் வர வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்து கொண்டிருந்தான். புரிந்துதான் பேசுறீங்களா? இங்க பக்கத்தில் இருக்கிற சைட்டா நீங்க கூப்பிட்டுடனே வர்றதுக்கு? ஊட்டிக்கெல்லாம் என்னால் வர முடியாது, அவள் அவனை திட்ட. நான் என்ன உன்னை ஹனிமூன் கொண்டாடுறதுக்கா கூப்பிடுறேன்? வேலை விஷயமாத்தானே கூப்பிடுறேன், அடம் பிடித்து கொண்டிருந்தான் அவன். என்ன ஹனிமூனா? அதுக்கு வேற கூப்பிடுவீங்களா? ஆசைதான். ம், ஆசைதான். நீதான் ஒரு முத்தம் கொடுக்க கூட விட மாட்டேங்கிறையே. வேணும்னா இந்த ஊட்டி ட்ரிப்பை ப்ரீ ஹனிமூனா செலிப்ரேட் பண்ணலாமா? எனக்கு ஓகே தான். குறும்பாக கண் சிமிட்டியபடி கேட்க அவள் முகம் செந்தாமரையாய் சிவந்து போனது. தன் முகசிவப்பை மறைத்தபடி, எப்போ பாரு இதே பேச்சுதான், அவள் போலியாய் சிடுசிடுக்க, ம், எனக்கும் ஆக்ஷன்ல இறங்கணும்னு ஆசைதான் பேபி. நீதான் பக்கத்தில் வந்தாலே அழ ஆரம்பிச்சிடுறையே, பெருமூச்சுடன் அவன் கூற அவளுக்கு சிரிப்பு வந்தது. இருந்தும் வெளிக்காட்டி கொள்ளாமல், அது அந்த பயம் இருக்கட்டும், மிரட்டினாள் அவள். அவளை ஒரு மார்க்கமாக பார்த்தவன், பயமா எனக்கா? நெவர் பேபி, நான் நினைச்சா இப்பவே உன்னை. அவன் ஏதோ சொல்ல வர சரியாக அந்த நேரம் பார்த்து கௌதம் உள்ளே வந்தான்.
சரியான பூஜை வேலை கரடி, ஆதித்யன் முணுமுணுக்க, ஹிஹி மச்சான் நீ என்னை கரடின்னு திட்டுறது என் காதில் விழுகுது. இருந்தாலும் நோ வே, நீ இந்த ஃபைலில் சைன் பண்ணி கொடு, நான் போயிடுறேன் என்றபடி ஃபைலை நீட்ட நித்திலா வாய்க்குள் சிரித்து கொண்டாள். நோ தங்கச்சி, அண்ணனை பார்த்து சிரிக்கக்கூடாது கௌதம் சொல்ல, டேய் உங்கள் அண்ணன் தங்கச்சி பாசத்தையெல்லாம் வெளியில போய் வச்சுக்கோங்க, என் முன்னாடி சீன் கிரியேட் பண்ணாதீங்க என்று எரிந்து விழுந்தான் ஆதித்யன். அவனுக்கு அவன் கோபம். கௌதமுடன் நெருங்கி பழகுபவள் தன்னிடம் பழக மாட்டேன் என்கிறாளே என்ற வயிற்றெரிச்சலில் கத்தினான். அவன் எரிந்து விழவும் கப்பென்று வாயை மூடிக்கொண்டாள் நித்திலா. நீ ஃபீல் பண்ணாதேம்மா, அவனுக்கு பொறாமை சிரித்தபடியே கௌதம் நித்திலாவை பார்த்து கூற, ஆமாண்டா பொறாமைதான், ஃபைலை கொடு. அவன் கையிலிருந்த ஃபைலை பிடுங்கி படிக்க ஆரம்பித்தான். தேவையான இடங்களில் தன் கையெழுத்தை பதித்து கொண்டே, மச்சான் ஊட்டியில் நமக்கு ஒரு எஸ்டேட் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்க எஸ்டேட் விலைக்கு வந்திருக்கு, வாங்கலாம்னு ஒரு ஐடியா இருக்கு என்றான் ஆதித்யன். ம் நல்ல ஐடியா தான், வாங்கி போடு. அப்புறம் ஊட்டியில் ஒரு ஹோட்டல் கட்ட வேண்டி நமக்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்குல்ல, அது ரிலேட்டடாகவும் சில வேலைகள் இருக்குது. ஸோ நாளைக்கு நானும் நித்திலாவும் ஊட்டிக்கு கிளம்பலாம்னு இருக்கோம் கௌதமை பார்த்தவாறே கூறினான் ஆதித்யன். அட பாவி, உண்மையாலுமே வேலை விஷயமாத்தான் ஊட்டிக்கு போறையாடா கௌதம் வம்பிழுக்க, டேய் வேலை விஷயமாத்தான் போகிறோம், வர்றதுக்கு நாலைந்து நாளாகும், கம்பெனியை பார்த்துக்க என்றான் அசால்ட்டாக. ம் நீ நடத்துடா, பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு கூட நான் இன்னும் என் ஆளை கூட்டிட்டு போனதில்லை, நீ என்னடானா ஊட்டி வரைக்கும் போற, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குதுடா நித்திலாவிற்கு கேட்டுவிடாதபடி ஆதித்யனிடம் அவன் புலம்ப, போடா நீ வேற, என் கஷ்டம் எனக்குத்தான் தெரியும் என்று முணுமுணுத்தான் ஆதித்யன். இவர் எப்படி என்னை கேட்காமல் முடிவெடுக்கலாம், நான் வர்றேன்னு சொல்லவே இல்லையே, எப்ப பாரு இதே மாதிரிதான் ஆர்டர் போட வேண்டியது மனதுக்குள் ஆதித்யனை தாளித்து கொண்டிருந்தாள் நித்திலா. பட் ஒன் திங் டா மச்சான், ஐந்து நாள் ரெண்டு பேரும் தனியா இருக்க போறீங்க, உன் கோபத்தை அவ மேலே கொட்டிடாதே, பாவம் சின்ன பொண்ணு தாங்க மாட்டா, உனக்கு பிடிக்காத விஷயம் நடந்தாலும் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ண பாரு பொறுப்பான நண்பனாய் அறிவுரை கூறினான் கௌதம். அடடா, உன் தங்கச்சியை பத்திரமா கொண்டு வந்து உன்கிட்ட சேர்க்கிறேன், போதுமா? இருவரும் மெதுவாக பேசி கொண்டிருந்ததால் என்ன பேசுகிறார்கள் என்று நித்திலாவிற்கு தெரியவில்லை. கௌதம் கிளம்பியதும், நான் ஊட்டிக்கு வர்றேன்னு சொல்லவே இல்லையே, நீங்க பாட்டுக்கு கௌதம் அண்ணா கிட்ட என்னென்னமோ சொல்றீங்க என்று படபடக்க அவளை நிதானமாக பார்த்தவன், ஷ் பேபி, வீணா ஆர்கியூ பண்ணாதே, நீ என்ன சொன்னாலும் நான் உன்னை கூட்டிட்டு போறது உறுதி, ஸோ நோ மோர் ஆர்கியூமெண்ட்ஸ் அவன் குரல் உறுதியாக வெளிவந்தது. என் நிலைமையை பற்றி யோசிக்கவே மாட்டீங்களா? என் வீட்டில் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. லுக் நித்திலா, நீ என் செக்ரட்டரி, வேலை விஷயமா என் கூட நீ பல இடங்களுக்கு வர வேண்டியிருக்கும், இதையெல்லாம் நீ தான் உன் வீட்டில் சொல்லி புரிய வைக்கணும். நான் என்ன சொன்னாலும் அவங்க இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. சரி, ஃபோன் போட்டு கொடு, நான் பேசி சம்மதம் வாங்குறேன். அவன் தன் முடிவில் உறுதியாக இருக்க வழக்கம் போல் அவள்தான் பின்வாங்க வேண்டியிருந்தது.
நீங்க பேச வேண்டாம், நானே பேசிக்கிறேன். அவளும் அவனுடன் செல்லும் பயணத்தை விரும்பத்தான் செய்தாள். அதனால்தான் அவ்வளவாக அவனை எதிர்க்காமல் இந்த விஷயத்திற்கு சம்மதம் சொன்னாள். காதல் வந்தாலே கள்ளத்தனமும் வந்துவிடுமல்லவா? அவள் மனதிலும் அந்த கள்வன் கள்ளத்தனத்தை புகுத்தியிருந்தான். அதன் விளைவு அன்று இரவு அவள் தன் பெற்றோரிடம் ஊட்டிக்கு போக வேண்டும் என்று அடம் பிடித்து கொண்டிருந்தாள் போனில். அவள் பயந்தது போலவே அவள் அம்மா இதற்கு சம்மதிக்கவில்லை. அவ்வளவு நாள் வெளியே தங்க வேண்டாம் என்று மறுத்தார். இவள் வேலை விஷயம் என்று எவ்வளவோ எடுத்து கூறியும் அவர் விடாப்பிடியாய் மறுத்துவிட்டார். அம்மா சம்மதிக்கவில்லை என்றதும் அப்பாவிடம் கெஞ்ச ஆரம்பித்தாள் அவள். அப்பா ப்ளீஸ்பா, இங்கே இருக்கிற ஊட்டி தானே, ஆதித்யன் சார் கூட போயிட்டு அவரு கூடவே திரும்பி வந்துட போறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, உன் அம்மா தான் ஒத்துக்க மாட்டேங்கிறா. நீங்க அம்மா கிட்ட எடுத்து சொல்லி சம்மதம் வாங்குங்கப்பா ப்ளீஸ், என் செல்ல அப்பா இல்லை, ப்ளீஸ் ப்ளீஸ் என்று செல்லம் கொஞ்ச மகள் இவ்வளவு ப்ளீஸ் போட்டதற்கு பிறகும் அவர் அமைதியாக இருப்பாரா? சரி லைன்லேயே இருடா, உன் அம்மா கிட்ட பேசி பார்க்கிறேன் என்றவர் தன் அருகில் அமர்ந்திருந்த மனைவியை மீனு என்றழைக்க, அவளுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு என்கிட்ட வராதீங்க, இந்த விஷயத்துல யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் என்றார் பட்டென்று. வேலைன்னு வந்துட்டா நாளும் இருக்கத்தாண்டி செய்யும். அதுவும் அவ செக்ரட்டரி போஸ்ட்ல இருக்கிறா, அந்த போஸ்ட்டுக்கு உண்டான வேலையை அவ பண்ணித்தானே ஆகணும். அப்படின்னா அவ அந்த வேலைக்கே போக வேண்டாம், வேலையை விட சொல்லுங்க. புரியாம பேசாதே, இப்ப எதுக்காக அவளை ஊட்டிக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்ற? அவளால் அங்க தனியா சமாளிக்க முடியாதுங்க. அவர் குரலில் தாய்மையின் பரிதவிப்பு தெரிந்தது. மனைவியை கனிவுடன் பார்த்தவர், மீனு அவ இன்னும் சின்ன பொண்ணு இல்ல, நாளைக்கே கல்யாணம் பண்ணி அவளை வேற வீட்டுக்கு அனுப்பணும். இன்னும் அவளை உன் முந்தானைக்குள்ளேயே பொத்தி பொத்தி வச்சுக்கிறது நல்லதுக்கில்ல, தனியா விட்டு பழக்கலாம், அவளால் அவளை பார்த்துக்க முடியும் நிதர்சனத்தை எடுத்து கூறினார் கிருஷ்ணன். அவர் கூறுவதும் உண்மைதானே. ஒரு கட்டத்திற்கு மேல் குழந்தைகளை அவர்களுக்கான வாழ்க்கையை வாழ பழக்க வேண்டும். அவர்களுக்கான சுதந்திரத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொள்ள பெற்றவர்கள் அனுமதிக்க வேண்டும். இன்னும் குழப்பம் நீங்காமல் அமர்ந்திருந்த மனைவியை பார்த்தவர், இன்னும் என்னம்மா தயக்கம்? கனிவுடன் கேட்டார் அவர். ம், எப்படியோ அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து என்னை சம்மதிக்க வச்சிட்டீங்க புன்னகையோடு கூறியவர் கணவரிடமிருந்த போனை வாங்கி, ஹே வாலு, ரெண்டு பேரும் பேசுறதை ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறையாக்கும். சரி, ஊட்டிக்கு எப்போ கிளம்பணும்? அக்கறையுடன் விசாரிக்க ஆரம்பித்தார். நாளைக்கு மதியம் கிளம்புற மாதிரி இருக்கும்மா. சரி சரி, அங்கே போய் கவனமாக இருக்கணும். கண்ட நேரத்தில் வெளியே சுற்றி காய்ச்சல் இழுத்து விட்டுக்காதே, பத்திரமா போயிட்டு வாங்க. Thank you so much mummy, நான் என்னை நல்லா பார்த்துக்கிறேன், போதுமா? நீங்கள் கவலைப்படாமல் இருங்க.
ம் நேரத்துக்கு சாப்பிட்டு விடுடா, கவனமா போயிட்டு வாங்க. இன்னும் சில பல அறிவுரைகளை வழங்கிவிட்டுத்தான் போனை வைத்தார் மீனாட்சி. ஆதித்யனுடன் செல்ல போகும் பயணத்தை எண்ணி அவள் மனதிற்குள் பட்டாம்பூச்சி பறந்தாலும் இன்னொரு மனமோ இது சரிதானா, வேலை விஷயம் என்பதை தாண்டி அவனுடன் செலவழிக்கப் போகும் நிமிடங்களை நீ ரசிக்கிறாய், அதற்காகத்தான் உன் அம்மாவிடம் போராடி சம்மதம் வாங்கியிருக்கிறாய் என்று இடித்துரைத்தது. ஆனால் மூளையின் கூக்குரலை கேட்கும் நிலையிலெல்லாம் அவள் இல்லை. அந்த கட்டத்தை அவள் எப்பொழுதோ தாண்டியிருந்தாள். காதல் அவளை தாண்ட வைத்திருந்தது. ஓயாமல் மனதுக்குள் சப்தமிடும் காதல் மூளையின் ரீங்காரத்தை அடக்கி ஒடுக்கிவிடும். எது எப்படியானாலும் அந்த பயணத்தை அவள் ஆவலோடு எதிர்பார்த்தாள். அந்த பயணம் அவள் வாழ்க்கை பாதையையே மாற்றப் போகிறது என்பதை அறியாமல் உற்சாகமாய் உறங்கி போனாள் நித்திலா. அகம் தொட வருவான்.